சார் மெயில் பண்ணிட்டேன் sir. Thank you sir. Sir அந்த ரெக்வஸ்ட் ஒன்று வச்சுருந்தேன். ஆமாம் சார், ரெண்டு நாள் லீவு சார். இல்லை சார், கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாமே sir. Please sir. Sir sir கொஞ்சம் டைட் சார். ம்
என்னப்பா ஆச்சு? யார்கிட்டப்பா பேசிட்டு இருக்கீங்க?
ஆ என் மேனேஜர்கிட்ட தான். உடம்பு சரியில்லை லீவ் கொடுங்கன்னா, முன்னாடிலாம் லீவ் வாங்குவீங்க, அப்போ வீட்டுக்கு தானே போவீங்க, இப்போ வீட்லேயே தானே இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு லீவுன்னு கேட்குறான். வேலை செய்யலாம் எல்லோப்பியா, லாஸ் ஆஃப் பே. இந்த மாதிரி எமகாதகங்களாம் வேலை செஞ்சு உனக்கு ஒட்டகச்சி வாங்கி தரணும்னு என் தலை எழுத்து.
ஆ? இது எந்த?
உந்தனா அப்படி ஓரமாக போய் விளையாடு.
வா நம்ம போலாம். டுடுக் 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 டுகுடுக் டுகுடுக். ஐயோ நான் இல்லப்பா,
ஏய், அங்க என்ன சத்தம்?
நான் எதுவும் பண்ணலையே மம்மி.
ஆழியா, என்ன பண்ண? ஒழுங்கா சொல்லு.
நான் ரொம்ப நேரம் இங்க தானே இருக்கேன், இல்ல டாடி?
ம்
ம்
டிராமா பண்ணாத ஆழியா, நீ தான் ஏதாவது பண்ணிருப்ப. சொல்ல போறியா இல்லையா?
பாத்தியா, பெத்த பொண்ணு கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் இங்க தாமே இருக்கேன். பாருங்க, இது கூட தலையாட்டுது.
இப்ப நான் உள்ள போய் பாப்பேன், ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோயேன்.
ஜே, இப்போ என்ன இதான் எங்கள் பிரச்சனையா? போம்மா, நான் பார்த்துக்கிறேன், போ.
ம்.
அவன் அவன் மேனேஜர் கூடயே சண்டை போட்டுட்ருக்கான்.
ம்
ஆழியா, அதை கொடு. என்ன ஆச்சு
ஒன்றும் இல்லப்பா.
ஆழியா? நீ ஒட்டகஞ்சிவிங்கியோட அங்கே ஓடினதையும் பார்த்தேன், அங்கே எதையோ உடைச்சிட்டு வேகமாக இங்கே ஓடி வந்ததையும் நான் பார்த்தேன். சொல்லுங்க என்னாச்சு?
Sorry daddy.
ஆழியா, என்னைக்கும் பொய் மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்னா பொய் ஜெயிக்காது, உண்மைதான் ஜெயிக்கும். இப்போ இவர் யாரு?
காந்தி தாத்தா.
ஆ, கோர்ட்லேயும் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இவர் ஃபோட்டோ வச்சுட்டு வாய்மையே வெல்லும்னு போடுவாங்க. ஏன்னா உண்மைதான் வாய்மை, வாய்மை தான் ஜெயிக்கும். அதனால தான் பெரியவங்க அப்பவே சொன்னாங்க, நீதிடா, நேர்மடா, நியாயம்டா.
நீதிடா, நேர்மடா, ஆமாண்டா, டா டி டா டி டாடி,
ஆ ஆ ஆ நியாயம்டா.
நியாயம்டா.
ஆ, இனி உண்மையை தான் பேசணும். ஆ.